ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
இருபத்தைந்து மாநாடு தேதி குறிக்கப்பட்டது. இருபத்தி ஏழு விநாயகர் சதுர்த்தி, இருபத்தி ஆறு மோடி தமிழக வருகை. ஸோ ரெண்டையுமே நீங்கள் மையப்படுத்தி இன்றைக்கு காவல்துறை தரப்பிலிருந்து சொல்லப்படுவது என்னவென்றால், போதிய பாதுகாப்பு கொடுக்க இயலாது. நீங்கள் அரசியல் தலையீடுன்றது நீங்கள் வேறு காரணம் சொல்ல முடியும். பட் இது விநாயகர் சதுர்த்தி என்பது வந்து பெருவாரியாக நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் பொழுது அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடை தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர இதுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை. திமுக அரசால் வந்து இந்த காரணங்களை காட்டி ஒரு பத்து நாள் வந்து மாநாட்டை தள்ளி போடலாம். ஆனால் பத்து நாள் தள்ளி போடலாம்.
செப்டம்பர் மாசம் வச்சுக்கோங்க.
ஆனால் பத்து வருஷம் அரசியல் வாழ்க்கையில் உங்களுக்கு நீங்கள் இல்லாத அளவுக்கு வந்து விஜயோடைய வருகை அந்த இடத்துல இருக்கும். தளபதி வர்சஸ் தளபதி, நீங்கள் கரூரில் செய்ய போகிறீங்க, கரெக்டுங்களா?
ம் ம் ம்
திமுக கரூரில் செய்யுங்க, நாங்கள் மதுரையில் செய்கிறோம். சேனல் யார் தான் போகிறான்னு பார்ப்போமா?
ஆனா பிராக்டிக்கலா நீங்க யோசிங்களேன், ஒரு ஆளுங்கட்சி ஒரு முப்பெரும் விழா நடத்துது, முதலமைச்சர் கலந்துக்கிறாருங்கும் போது அப்போ உங்களுக்கு முக்கியத்துவம் இயல்பாவே அங்கதானே திரும்பும். அந்த இடத்த விஜய் திரும்ப எனக்கு டெலிகாஸ்ட் பண்ணல, என்னை புறக்கணிக்கிறாங்கன்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறதுக்கு நீங்க வேற நாள் வச்சுக்க வேண்டியதுதான்.
நீங்கள் டெலிக ஒரே நிகழ்ச்சி ரெண்டு ஒரே இடத்துல ஒரே இடத்துல ரெண்டு நிகழ்ச்சி நடத்தா உங்கள்கிட்ட காவல்துறை கை வீசா இல்லையா என்ன? இதையெல்லாம் சொல்லி நீங்கள் காரணம் காமிச்சு வந்து நீங்கள் அனுமதிக்கு வந்து, அதாவது பெரியார் பிறந்தநாள் அன்றைக்கு ஒரு வேளை தளபதி விஜய் தேதியை மாற்றி நீங்கள் அனுமதி கொடுக்கலைன்னா அங்கேயும் யார் ஸ்கோர் பண்ணுவாங்கன்னா அங்கே அவங்க தான் ஸ்கோர் பண்ணுவாங்க. யார்? விஜய் அவர்களுக்கு தானே வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்கும். திமுக செம்மாடி விழுகும். அதான் சொன்னேன், உன்னால் பத்து நாள் தேதியை தள்ளி போட முடியும். ஆனால் உன் பத்து வருஷம் அரசியல் வாழ்க்கையை தள்ளி போடக்கூடிய வேலையை தான் தளபதி விஜய் அவர் மதுரையிலேருந்து எடுக்க போகிறான்றதான் யதார்த்தமான உண்மை. அதைத்தான் இளைஞர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
விஜய் தானே களமாடணும். இன்னைக்கு இபிஎஸ் களமாடுறாரு இல்ல, எல்லா பிரச்சனையும் அவர் பேசுறாரு இல்ல. ஸோ அப்போ அதை தாண்டி நீங்க முன்னாடி வரணும்னா நீங்க அதை பேசணும் இல்ல. இப்ராஹிம் அவர் பேச ஆதங்கத்தோட பேசுறாரு, ஆதவர்ஜுனா பேசுறாரு, ராஜமோகன் பேசுறாரு, விஜய் பேசணும் இல்ல சார். ஆனா அவர் பேச மாட்டாரு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Taste Daily. Taste the Daily.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு Rawther Ibrahim இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தவெகவுடைய மாநாடுகள் ரொம்ப பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு. இன்னும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாட்கள் தான் இருக்கு மாநாட்டுக்கு. ஆனால் இன்னொரு தகவல் என்னன்னா, இன்னும் மாநாட்டுக்கு பா காவல்துறை அனுமதி கொடுக்கல, விநாயகர் சதுர்த்தி வருது, அதனால மாநாடு தள்ளி போகலாம், நீங்க அடுத்த நாள் வச்சுக்கோங்க அப்படின்னு காவல்துறை தரப்புல ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டதா ஒரு செய்தி தகவல் வந்துட்டு இருக்கு. உண்மையிலே என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
இருபத்தைந்து மாநாடு தேதி குறிக்கப்பட்டது. இருபத்தி ஏழு விநாயகர் சதுர்த்தி, இருபத்தி ஆறு மோடி தமிழக வருகை. ஸோ ரெண்டையுமே நீங்கள் மையப்படுத்தி இன்றைக்கு காவல்துறை தரப்பிலிருந்து சொல்லப்படுவது என்னவென்றால், போதிய பாதுகாப்பு கொடுக்க இயலாது.
நீங்கள் மோடி வருகைக்கு எவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்ன்றதை அது இன்றைக்கி திமுக ஆட்சியில் உங்களுக்கு தெரியும். ரெட் கார்பெட்டு, ப்ளூ கார்பெட்டு, என்னென்ன கலரில் இருக்கோ எல்லா கார்பெட்டும் விரித்து முதல்ல போய் குத்த வச்சு உட்காந்துருவாங்க திமுக. திமுக சார்ந்த அமைச்சர் பெருமக்கள் போயிட்டாலே மோடி வருவது தமிழ்நாட்டுக்கு பெருமைன்னு சொல்லிட்டாலே அப்போ ஒட்டுமொத்த காவல்துறை அங்கே தான் இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி வருவதால் வந்து போதிய பாதுகாப்பு கொடுக்க முடியாது. ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்பாகவே அதுக்கான வேலைகள் தொடங்கிரும், பாதுகாப்பு பணி தொடங்கிரும் என்பதால் வந்து இது அனுமதி கொடுப்பதில் சிக்கல் இருக்கிறது.
ம்.
போதிய அனுமதி கொடுக்க முடியாது, பாதுகாப்பு கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த முறை எண்பது ஏக்கரில் நீங்கள் எண்பது ஏக்கரில் நீங்கள் விக்கிரவாண்டியில் போடும் பொழுது மூணு லட்சம் உங்களால் கணிக்கப்பட்டது, காவல்துறையால் எட்டு லட்சம் பேர் வந்திருக்கிறாங்க.
விக்கிரவாண்டி.
அப்போது இந்த முறை ஐநூறு ஏக்கர் ப்ளஸ் இப்போ இரநூறு ஏக்கர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எழுநூறு ஏக்கர்னால் கணிப்பதே வந்து பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே. ஸோ அப்போ வருவது எத்தனை லட்சம் வருவாங்க அப்படின்றது அங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது போதிய பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அப்போ வந்து மறு தேதி நிச்சயமாக மாநாடு வேறு தேதிக்கு மாற்றுவதற்கான வாய்ப்பு தான் இருக்குன்னு இப்போ காவல்துறை தரப்புலையும் வந்து இப்போ நான் பர்சனலாக பேசின வரைக்குமே ஒரு சில காவலர்கள் சொன்னது, உயர் காவல் அதிகாரிகள் சொன்னது, இல்லை சார் இது வந்து நீங்கள் அரசியல் தலையீடுன்றது நீங்கள் வேறு காரணம் சொல்ல முடியும், பட் இது விநாயகர் சதுர்த்தி என்பது வந்து பெருவாரியாக நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் பொழுது அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடை தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர இதுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படி வாய்ப்பு இல்லைன்னும் பொழுது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான், ஒரு பத்து நாள் தள்ளி போடலாமா?
அவ்வளவுதான்.
திமுக அரசால் வந்து இந்த காரணங்களை காட்டி ஒரு பத்து நாள் வந்து மாநாட்டை தள்ளி போடலாம். ஆனால் பத்து நாள் தள்ளி போடலாம்.
செப்டம்பர் மாசம் வச்சுக்கோங்க.
ஆனால் பத்து வருஷம் அரசியல் வாழ்க்கையில் உங்களுக்கு நீங்கள் இல்லாத அளவுக்கு வந்து விஜயோடைய வருகை அந்த இடத்துல இருக்கும்.
ம்.
உங்கள் தலையெழுத்தை மாற்றி எழுதக்கூடிய வேலையை தளபதி விஜய் அங்கே பார்க்க போகிறான்றதை யதார்த்தமான உண்மை.
ம். ம்.
அப்போது நீங்கள் ஆகஸ்ட் முடியலன்னும் போது செப்டம்பர் மாதம், செப்டம்பர் பதினேழு பெரியாரின் பிறந்த நாள், கொள்கை தலைவரும் கூட.
பெரியாரோட.
அன்றைக்கு அந்த மாநாடு நீங்கள் வந்து பிரம்மாண்டமாக நடத்தும் பொழுது கூடுதலாக நமக்கு டைம் இருக்குது. அந்த டைமில் வந்து நம்ம என்னென்னலாம் எக்ஸ்ட்ரா பர்மிஷன் வாங்கலாம்ன்றது மிக முக்கியமான விஷயம்.
ஆனா எங்க என்ன சிக்கல் வரும்னா, முதலமைச்சர் கலந்துக்கிற திமுகவோட முப்பெரும் விழாவும் பதினஞ்சுல இருந்து பதினேழுக்குள்ள தான் அவங்களும் பிளான் பண்ணுவாங்க.
ம் ம்
அது அவங்க வருஷ வருஷம் நடத்துறது.
ம் ம்
அப்பயும் பாது முதலமைச்சர் கலந்துக்கும் போது இன்னும் கூடுதல் பாதுகாப்பு, திமுக மாநாடு அப்படிங்கும்போது இன்னும் ஆளுங்கட்சிங்கும் போது அப்ப இன்னமும் வந்து அது கூடுதல் சிக்கல் உருவாக்கும்ல.
ம் ம்
யாருக்கு யாரோட அதை டெலிகாஸ்ட் பண்ணணும், யாரோட அதை எடுத்து வைக்கணும்னு அங்கேயும் நிறைய சிக்கல் வருமே.
அது சேனல் பிரச்சனை.
ஓகே.
ஆனால் திரும்ப நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ரெண்டு தளபதியும் இப்படியே வச்சுப்போமே, தளபதி வர்சஸ் தளபதி. நீங்கள் கரூரில் செய்ய போகிறீங்க, கரெக்டுங்களா?
ம்.
திமுக கரூரில் செய்யுங்க, நாங்கள் மதுரையில் செய்கிறோம்.
ம். ம்.
சேனல் யார் தான் போகிறான்னு பார்ப்போமா?
ம்.
தளபதி தான். யார்? எந்த தளபதி? தளபதினாலே இன்றைக்கி நீங்கள் கூகுளில் போய் டைப் பண்ணி பாருங்கள், விஜய் அவர்களுடைய என்னது எங்கே யாருக்கு?
ஏன்னா அவர் தலைவர் ஆயிட்டாரு. அவர் தலைவர் ஆயிட்டாரு முக ஸ்டாலின்.
அவங்க குடும்பத்துக்கு, கரெக்டுங்களா? அதானே அவங்க குடும்பத்துக்கு தலைவரை தவிர அவர் வந்து தளபதியாக கன்சிடர் பண்ண முடியாது. இதற்கு மேலே வந்து தளபதினால தளபதி விஜய் அவர்கள் தான். அவருடைய மாநாட்டு நிகழ்வைத்தான் மக்கள் பார்க்க விரும்புவார்கள். சேனல் அதை தான் போடும், அதுதான் டிஆர்பி கிடைக்கும், அதுதான் உங்களுக்கு வருமானம் வரும், கூடுதலாக பல சுவாரஸ்யமாக இருக்கும். அரசியலில் தவிர்க்க முடியாத மிக முக்கியமான மையப்புள்ளியாக விஜய் வந்ததுக்கு பிறகு இதைத்தான் ஒளிபரப்புவாங்க.
ம். ஆனா பிராக்டிக்கலா நீங்க யோசிங்களேன், ஒரு ஆளுங்கட்சி ஒரு முப்பெரும் விழா நடத்துது, முதலமைச்சர் கலந்துக்கிறாருங்கும் போது அப்போ உங்களுக்கு முக்கியத்துவம் இயல்பாவே அ- அங்கதானே திரும்பும். அந்த இடத்த விஜய் திரும்ப எனக்கு டெலிகாஸ்ட் பண்ணல, என்னை புறக்கணிக்கிறாங்கன்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறதுக்கு நீங்க வேற நாள் வச்சுக்க வேண்டியது தான்.
நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணல புறக்கணிக்கிறாங்கன்னு திமுக தான் உட்காந்து ஒப்பாரி வைக்குமே தவிர தளபதி சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை சார். நீங்கள் அன்னைக்கு கலைஞர் டிவியில் மட்டும் பே ப்ராக்டிக்கலாக பேசுவோமா?
ஆளுங்கட்சி சார், நம்ம ப்ராக்டிக்கலா பேசுவோம் சார். ம் ம்
உண்மையை சொல்கிறேன், நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. வேணா சேலஞ்சுங்க, அன்னைக்கு நடக்கட்டும். நீ திமுகவை நடத்தி நாங்கள் தளபதி வச்சு நாங்கள் இந்த பக்கம் மதுரையில் நடத்துகிறோம், யார் அந்த சேனலில் போடுதுன்னு பார்ப்போமா சார்?
ம்
கலைஞர் டிவி தான் போடுவான், சன் டிவியில் போட மாட்டான், பார்த்துப்போமா?
ம்
நீங்கள் இவர் ஸ்டாலின் அவர்களை கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியை கலைஞர் டிவி மட்டும்தான் போடும், சன் டிவியோட போடாது, எழுதி தரேன். அன்றைக்கு முழுக்க முழுக்க சன் டிவிலேருந்து எல்லா சேனல்லையும் சரி, எல்லா யூடியூப்லேயும் சரி, இங்கே தளபதி விஜயோடைய அந்த மாநாட்டை தான் பிரம்மாண்டமாக ஒளிபரப்புவார்கள். ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் பதினேழாம் தேதி வந்து தளபதி விஜய் மாநாடு நடத்தினா அனுமதி கொடுக்கறதுக்கு உங்கள்ட்ட காவல்துறை இல்லையா?
ம்
இல்லை நான் கேட்குறேன், ஒரே நிகழ்ச்சி ரெண்டு ஒரே இடத்துல ஒரே இடத்துல ரெண்டு நிகழ்ச்சி நடத்தினா உங்கள்ட்ட காவல்துறை கை வீசா இல்லையா என்ன? இதையெல்லாம் சொல்லி நீங்கள் காரணம் காமிச்சு வந்து நீங்கள் அனுமதிக்கு வந்து அதாவது பெரியார் பிறந்தநாள் அன்றைக்கு ஒரு வேளை தளபதி விஜய் தேதியை மாற்றி நீங்கள் அனுமதி கொடுக்கலைன்னா அங்கே யார் ஸ்கோர் பண்ணுவாங்கன்னா அங்கே அவங்க தான் ஸ்கோர் பண்ணுவாங்க. யார்? விஜய் அவர்களுக்கு தானே வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்கும். திமுக செம்மாடி விழுகும். அதான் சொன்னேன், உன்னால் பத்து நாள் தேதியை தள்ளி போட முடியும், ஆனால் உன் பத்து வருஷ அரசியல் வாழ்க்கையை தள்ளி போடக்கூடிய வேலையைத்தான் தளபதி விஜய் அவர் மதுரையிலேருந்து எடுக்க போறான்றதான் யதார்த்தமான உண்மை. அதைத்தான் இளைஞர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ சமீபத்தில் விஜய் அவர்கள் பேசின அந்த மூன்று நிமிடம் பேசினதுல ரொம்ப முக்கியமாக அவர் கோட் பண்ணுறது அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழை அவர் கோட் பண்ணுறாரு. உண்மையிலேயே அந்த மாதிரியான ஒரு பெரிய ஆட்சி மாற்றம், ஒரு பெரிய புரட்சி வர்றதுக்கான சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா என்ன?
அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழில் கூட இவ்வளவு மோசமான ஆட்சி முறை இல்லை. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இவ்வளவு மோசமான குழந்தைகள் மீதான பாலியல் அத்துமீறலோ, போதை கலாச்சாரத்தால் மாணவர்களுக்கு பார்க்க பாதிக்கப்படுவதோ, சாதிய ஆணவ படுகொலைகள் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குல்ல. இன்றைக்கி ஒருத்தருடைய உடலை வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் போய் அங்கே வந்து கே நேரு அங்கேயே குத்த வச்சு உட்காந்து வாங்கி கொடுக்குறாருன்னா அது எவ்வளோ பெரிய அரசியலுக்குள்ள சட்ட சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. புல்லட் ஓட்டுனா வெட்டுறானுங்க சார் இந்த ஆட்சியில். சாதிய ரீதியாக புல்லட் ஓட்டுனாக்க வெட்டுறாங்க. குடிநீரில் மலம் கலக்கப்பட்டது. படிக்கிற புள்ள நீங்கள் நான் ஞாபகம் நிறைய மறந்துட முடியாது எந்த அளவுக்கு வந்து எவ்வளோ மோசமான சம்பவம் நிகழ்ந்துச்சுன்னு. அப்போ இதை தாண்டி இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் சுரண்டப்பட்டு அழிக்கப்பட்டது. அதை தாண்டி சி நீங்கள் வந்து அரசியலை அரசியல்வாதிகள் ஒரு சம்பாதிக்கக்கூடிய தளமாக மாற்றிவிட்டு ஆசியாவில் பெருங்குடும்பமாக மாறியது. பல அமைச்சர்கள் வந்து எங்க ஒரு வரியை மட்டும் அரசாங்கத்திற்கு வர வேண்டிய வரி ஆயிரத்தி இரநூத்தொம்பது கோடி ஜெகத் ரட்சகன் ஏமாத்திருக்காருன்னு ஒரு செய்தி. அதை தெரிந்த பிறகும் மறுபடியும் அவருக்கு எம்பி வாய்ப்பு திமுக கொடுக்குறீங்கன்னா இப்போ எவ்வளவு மோசமான ஒரு சூழல் இருக்கிறது. யாராவது அறிவோடு செயல்படக்கூடிய நபர்கள் விவசாய நிலத்தையும் சதுப்பு நிலத்தையும் கொண்டு போய் நீர்நிலை தங்கக்கூடிய அந்த இடத்தை நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு தேர்வு பண்ணி கொடுப்பீங்களா? எவ்வளவு ஒரு மோசமான சூழல் போய்கிட்டு இருக்கு. இந்த ஆட்சியில் இராணுவ வீரர்கள் வெட்டப்பட்டார்கள், காவல்துறை வெட்டப்படுகிறார்கள், யாருக்குமே ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழலை. குறிப்பாக அரசாங்க ஊழியர்கள் அத்தனை பேர் இந்த ஆட்சிக்கு எதிராக போராடி விட்டாங்க. இதை தாண்டி நம்மளை கேட்காமலே நம்மளை கொண்டு போய் அடமானம் வைக்கிற வேலையை ஸ்டாலின் அவர்கள் பார்த்தார். பன்னிரெண்டு மணி நேர வேலையை அமல்படுத்துவதற்கு ஒரு முயற்சி எடுத்தார். இதெல்லாம் வந்து வரலாற்றில் மிக முக்கியமான கூட்டணி கட்சிகள் மட்டும் கிடையாது, சொந்த கட்சிக்காரனே தடுத்தானுங்க.
கூட்டணி கட்சிகள் தடுத்துட்டாங்க.
புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு? அது ஒன்று. ரெண்டாவது விஷயம், கூட்டணி மிச்சமாக தடுத்தது.
இதை தாண்டி இந்த ஆட்சியில் தான் ரெண்டு முறை கள்ளச்சாராய மரணம் எவ்வளோ பெரிய சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. துணை முதலமைச்சராக உதயநிதி பொறுப்பேற்றவுடனே ஏர் ஷோ நடத்தி அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு பேருடைய உயிரிழப்பு ஏற்பட்டது.
ஐந்து பேர் மரணம்.
அப்போ தொடர்ச்சியாக இதை தாண்டி தண்ணீர் வந்து வடிவதற்கு இயற்கையாகவே கொசஸ்தலை பக்கிங்ஹாம் கால்வாய் இருக்கிறது, அடையாருக்கு கூவம் இருக்குது. நாலு வழித்தடம் இருந்த பிறகும் chennai, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் முங்கி அவன் வாழ்வாதாரத்தில் சம்பாரித்து அத்தனையும் இழந்து விட்டு நிர்கதியாக நின்ன அந்த ஆட்சியில்.
ம்.
அப்போ தொடர்ச்சியாக எவ்வளோ மோசமான ஒரு சூழல் இருக்குன்னு பாருங்க. அப்போ இந்த சூழலில் நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்படும்னு மக்கள் நினைக்கிறாங்க இல்லையா?
ம். ம்.
அதுதான் சொல்கிறார் தளபதி விஜய் அவர்கள். அப்போ நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்படும். இன்னும் குறிப்பான ஒரு விஷயம், ஒன்று நீ ஆட்சி செய்யல நான் ஆட்சி செய்தேன், திமுக அதிமுக மாறி மாறி இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையாண்டு கொண்டு இவர்களுக்குள்ள சில சமரசம் ஏற்படுத்தி கொண்டு போகக்கூடிய சூழலில் யாராவது ஒரு நபராவது வந்து நமக்காக நிற்க மாட்டாங்களான்னு ஏங்கிய பொழுது கமலஹாசன் உள்ள அப்போ வந்தாப்புல அவர் இப்போ எங்கே போய் நின்றாரு உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம். ம்.
டிவிலாம் உடச்சதுக்கப்புறம். அப்போது தொடர்ச்சியாக தளபதி அவர்கள் இன்றைக்கி சொன்ன வார்த்தை, மக்களோடு இரு, மக்களிடமிருந்து சில விஷயங்களை கற்றுக்கொள், அந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு நம்ம செயல்படுத்தணும் பொழுது தொடர்ச்சியாக அவர் மக்களோடு அவர் ரசிகர் மன்றமாக இருக்கும்போது செயல்பட்டு கொண்டே இருக்கிறார்.
ம்.
அப்போ செயல்படும் பொழுது தான் மக்கள் சொன்ன வார்த்தை, இதை தட்டி கேட்பதற்கு ஒரு நபர் வந்தால் மட்டும்தான் இது சரியாகும் அப்படின்னும் பொழுது தான்
ம். ஆனா அந்த தட்டி கேட்கிற இடத்துல இப்போ அதிமுக வேணாம்னா மக்கள் அதிமுக நோக்கி போவாங்களே, ஏன் விஜய் நோக்கி வரணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல?
அதுதான் சொல்கிறேன். நீங்கள் சமரசம் இல்லாமல் எதிர்த்து நிற்கணும்ல. அதிமுக பிஜேபி எதிர்த்து நின்றுவீங்களா? நீங்கள் நிற்க முடியல, போய் உட்காந்துட்டீங்களா?
ம்.
ஆனால் தளபதி விஜய் அவர்கள் வந்த பிறகு சமரசமே இல்லாமல் ஒரு ஒரு ஆளுங்கட்சி மத்தியிலையும் ஆளுது மாநிலத்தையும் ஆளுது, ரெண்டு கட்சியை வந்து எதிர்த்து நீ தான் எதிரி, உன்னை தான் அடிக்க போகிறேன்றது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு உள்ளே வந்த பிறகு தான் பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்றுன்னு இப்போ seeman லாம் உள்ளே இழுத்து விட்டாங்க.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? ஆனால் விஜய் தளபதியை பொறுத்த வரைக்கும் ஏன்டா ஏற்கனவே பத்து பேர் எடுத்துக்கிட்டு இருக்கான், அது நீ ஒரு ஆள், எனக்கு அது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது, போன்ட்டு லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறார்.
ம். ம்.
அப்போது அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு போல் வந்து அந்த ஆட்சி மாற்றத்தை விட மிக முக்கியமான ஆட்சி மாற்றம் இப்போது நிகழாமல் போனால் இனி வரக்கூடிய தலைமுறை பிள்ளைகளுக்கு உணவு, நீர், பாதுகாப்புன்னு எதையுமே இருக்காது. கல்வி என்பது எவ்வளவு முக்கிய முக் மிக முக்கியமான ஒரு விஷயம் தெரியுங்களா?
ம்.
அந்த இடத்துல ஒரு துணை முதலமைச்சர் சொன்ன வார்த்தை, எங்கள் மாமா நல்லா படிச்சிட்டாரு, டாக்டர் ஆகிட்டாரு, நான் நல்லா படிக்கல சுமாராக படித்தேன், துணை முதலமைச்சர் ஆகிட்டேன். மாணவ பிள்ளைகள்ட்ட எதை கற்று எதை கற்பிக்க விரும்புகிறீங்க நீங்கள்? சுமாராக படித்தா போதும், ஃப்ரெண்ட்லி.
ஃபன்னியா அதை சொன்னது தானே அது.
அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்னா நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கணும், நீட்டுக்கு நான் வந்து முதல் கையெழுத்து போட்டு கிழிச்சிருவோன்னு சொல்லாமல் சுமாராக படிங்க, இந்த மாதிரி துணை முதலமைச்சர் ஆயிடலாம், இல்லை அமைச்சர் ஆயிடலாம், அரசியலுக்கு வந்துருங்கன்னு அன்னைக்குலாம் நீ பேசியிருக்கணும்.
ம். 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 ம்.
ரெண்டாவது, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர் சொன்ன வார்த்தை, கலைஞர் கருணாநிதி கடவுள். எதடா கற்பிக்கிறீங்க நீங்கள்? எதை கற்பிக்க விரும்புறீங்க இப்போ மாணவ பிள்ளைகள்கிட்ட? இது எவ்வளோ மோசமான முன்னுதாரணம் தெரியுமா?
ம். ம்.
நீ பகுத்தறிவு சித்தாந்தத்தில் உட்காந்துக்கிட்டு இவரை கடவுள்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உட்கார வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்.
ராஜராஜ சோழனுடைய சமாதியும் கலைஞரோட சமாதியும் போய் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்றைக்கு இருக்கக்கூடிய வரலாற்றில் கூடிய எல்லா தலைவர்களையும் மழுங்கடிக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு கலைஞர் தான் தலைவர், அப்புறம் ஸ்டாலின் தான் தலைவர், அப்புறம் உதயநிதி தான் தலைவர், இப்படி தானே போயிட்டு இருக்கணும் பொழுது இந்த ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்துவதற்காக தான் தளபதி அவர் சம்பாத்தியத்தை விட்டுட்டு இன்னைக்கு மக்களோட வந்து நிற்கிறாரு பொழுது அதனால தான் மக்கள் இன்னைக்கு அவரோட நிற்கிறாங்க.
ம். ம்.
அதனால தான் இந்த பயம் ஏற்படுது.
ஆனா என்னன்னா சார், இப்போ மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்குறவங்க, ஃப்ரீயா பஸ்ல டிராவல் பண்றவங்க, அப்புறம் கல்லூரி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய், இந்த மாதிரி அரசுடைய திட்டங்களை ரெகுலர் பேசிஸ்ல அனுபவிச்சுட்டு இருக்கிற மக்கள் எப்படி மாத்தி ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம் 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 அப்படியே வாங்க ரெண்டு பேரும் போவோம், மைக் எடுத்துட்டு கேட்போம்.
ம்.
பச்சை பச்சை அவங்க கழுவி ஊத்தாட்டி எனக்கு என்னென்னு அதுக்கப்புறம் என்னை திரும்பி பார்த்து என்னன்னு கேளுங்க.
ம்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் கரண்ட் பில்லுக்கு கொடுங்குற, வீட்டு வரி, சொத்து வரி, பால் வரி, மின்சார வரி எல்லாத்தையும் ஏற்றுட்டேன், பேருந்து கட்டணத்தை உயர்த்திட்டேன்.
ம்.
எதை எங்கிட்ட நீ எடுக்கலை?
ம்.
நீங்கள் ரோட்டோரமாக பூக்கடைங்க போடுறாங்க தெரியுமா? அதுக்கு இப்போ வரி போட்டு வாங்குறாங்க தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு வாங்குறாங்க. எப்பா நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்துவிட்டு பூக்கடைக்கு ஐயாயிரம் கொடு மாதத்துக்குன்னு சொல்லி வாங்குறேனாக்கா இது எவ்வளோ மோசமான நிகழ்வு. அப்போது இந்த திட்டங்கள் வந்து பெருசாக வந்து நாங்கள் செஞ்சுட்டோம் செஞ்சுட்டோம்னு சொல்லிட்டு அதன் மூலமாக நீங்கள் எவ்வளோ திருப்பி ரீஜென்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க காசுன்றது ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்.
மாதந்தோறும் மின் கட்டணம் எடுக்கிறேன்னு எடுக்க முடியல உன்னால். ஏன் எடுக்கலை? ஆள் இல்லையா? எடுக்கலாம்ல. அப்போ உனக்கு உன்னோட டார்கெட் என்ன? எந்த அரசாங்கமாவது டார்கெட் வச்சு சாராயம் விற்குமா?
ம்.
மது விற்பனை செய்வீங்களா? டார்கெட் வச்சு விற்கிறீங்க.
கரெக்ட். ஆனால் இதில் என்ன ஒரு சிக்கல்னா, இதை வந்து திரு இப்ராஹிம் அவர்கள் இதை பெரிய அளவுக்கு பேசுறாரு, பெரிய அளவுக்கு முன்னெடுக்கிறார். விஜய் அதை பேசவே மாட்றாரு. விஜய் தானே இது எல்லாத்தையும் பேசணும்.
எது பேசல
இப்போ நீங்க பேசுற இது எல்லாத்தையும் விஜய் தானே பேசணும். ஆனா விஜய் எங்க அதை பத்தி பேசுறாரு?
இதே இது
பே ஒரு மாநாட்டுல பேசுங்கன்னா மூணு நிமிஷம் பேசுறாரு. சரி, ஆர்ப்பாட்டத்துல பேசுங்கன்னா பத்து நிமிஷம் கூட பேச மாட்டுறாரு. ஏதோ ஒரு ஃபோக்கஸ்டே இல்லாம ஏதோ ஒன்று பேசி பேசிட்டு அப்படி போயிடுறாரு தானே அவர் மேல வைக்கிற விமர்சனம். அப்ப இந்த விமர்சனத்தெல்லாம் நீங்க மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும்னா விஜய் தானே களமாடணும். இன்னைக்கு இபிஎஸ் களமாடுறாரு இல்ல, எல்லா பிரச்சனையும் அவர் பேசுறாரு இல்ல. ஸோ அப்போ அதை தாண்டி நீங்க முன்னாடி வரணும்னா நீங்க அதை பேசணும் இல்ல. இப்போ இப்ராஹிம் அவர் பேச ஆதங்கத்தோட பேசுறாரு, ஆதவர்ஜுனா பேசுறாரு, ராஜமோகன் பேசுறாரு, விஜய் பேசணும் இல்லை சார். ஆனா அவர் பேச மாட்டாரு.
விஜய் த தளபதி விஜய் அவர்கள் மக்களோட நடைபயணம்னு ஒரு விஷயத்தை பிளான் பண்ணியிருக்காருல்ல.
எவ்வளோ நாள் சார்?
ஆ டிசம்பரில் தான் டிசம்பரில் தான் டிசம்பரில் சார்.
எவ்வளோ நாள் சார்? ம் சொல்லிக்கிட்டே இருக்காரு சார். மே மார்ச்ல தேர்தல் அறிவிப்பே வந்துடும் சார்.
சார் நான் நடைபயணம் எப்போ போகணும்னு தளபதி விஜய் தான் முடிவு பண்ணுமே தவிர திமுகவோ வேறு யாரும் முடிவு பண்ண முடியாது.
கரெக்ட், அவர் தான் முடிவு பண்ணணும், அவர் தான் முடிவு பண்ணணும்.
அப்போது நீங்கள் சொன்னீங்களே மக்கள் பிரச்சனை பேசலன்னு சொல்லிட்டு, அவர் என்ன நான் டேட்டா பேஸ் எடுத்து வச்சிருக்காரு தெரியுமா?
ம் ம் ம்
ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது வரைக்கும் திமுக அதிமுக ரெண்டு இல்லாத ஏதாவது ஒரு எம்எல்ஏ இருந்திருப்பாங்க.
ம் ம் ம்
இந்த எம்எல்ஏவால் எழ எழப்பட்ட சிக்கல் என்ன, நீண்ட காலமாக மக்களுடைய கோரிக்கை என்னவாக இருந்தது, எதை சரி செய்தார்கள், எதை சரி செய்யலை, எந்தெந்த மாவட்டத்தில் சிறு குறு தொழில்கள் அழிஞ்சிருக்கு, எந்தெந்த இடத்துல வந்து மாணவ பிள்ளைகள் அதிகமாக இந்த சாதிய பாகுபாடால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளோ பேர் இந்த சாராயத்தை வந்து அந்த கன்செப்ஷன் இருக்குல்லையே எவ்வளோ பேர் எடுத்திருக்கிறாங்க, அதனால் வந்து எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எவ்வளோ பாலியல் அத்துமீறல்கள் தொடர்ச்சியாக நடந்திருக்கு, அங்கே இருந்த ஏரிகள் குளங்கள் எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இல்லாமல் போயிருக்கு, அந்த ஊரில் எம்எல்ஏ வாரத்துக்கு முன்னாடி ஒரு நபருடைய சொத்து எவ்வளோ இருந்துச்சு, இப்போ ஆனதுக்கப்புறம் இத்தனை வருஷத்தில் எவ்வளோ பெரிய சொத்து இருக்குது, அவங்களுடைய பின்பலம் என்னவாக இருக்கிறது, ஒட்டுமொத்தமாக tvk அதுக்கப்புறம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்பொழுது எதையெல்லாம் செய்ய போகிறது, எங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் இதெல்லாம் கொண்டு வர போகிறோம், கல்வி சுகாதாரம் குடிநீரை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கான பாதுகாப்பாக இருக்கட்டும், சிறு குறு தொழில்களை உருவாக்குவதாக இருக்கட்டும், மாணவ பிள்ளைகளை அரசியல் பழகி சொல்லி அரசியலுக்கு கொண்டு வருவதாக இருக்கட்டும், தற்சார்பு முறையை மாணவர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் கற் கற்பிப்பது மூலமாக நீங்கள் திரும்ப திரும்ப அரசாங்கத்தில் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் ஏற்படாது.
ம் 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 ம்
மிக முக்கியமாக விவசாய பிரச்சனையை கையில் எடுத்து விவசாயிகளுக்கு வந்து இன்றைக்கி பருவமழை மாற்றத்தால் வந்து விவசாயி வந்து நெல்லை வாங்கி அவன் வா அவன் அரும்பாடுபட்டு உற்பத்தி பண்ண நெல்லை வாங்கி பதப்படுத்த குடோன் இல்லை, ஆனால் இரநூறு கோடி ரூபா அவன் மகன் ஆசைப்பட்டால் கார் கார் ரேஸ் ஓட்டுறதுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை எப்படி நம்ம கொண்டு போய் சேர்க்கணும்.
ம்
ரெண்டாவது, இந்த அம்மா உணவகம்ன்ற ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? அந்த அம்மா உணவகம்ன்றது எவ்வளோ பேருக்கு வாழ்வியலில் மிக முக்கியமானதாக இருந்தது. அது அம்மா உணவகம் இருக்க பேர்னாலேயே நீ வந்து அதை பாதி இதை மூடி வச்சிருக்கீங்க, ஒழுங்காக ஃபங்க்ஷன் ஆகல. அப்போ பாமர மக்களும் அல்லது முதியோர்கள், ஊனமுற்றோர்கள், மாற்றுத்திறனாளிகள், இந்த மாதிரி நபர்கள்லாம் அவர்கள் அதை பயன்படணும்னாக்கா அரசாங்க உணவகம்னு மாற்றுவதன் மூலமாக இந்த பக்கம் கொள்முதல் விவசாயிட்டிருந்து எடுக்க முடியும், இந்த பக்கம் எல்லாருக்குமான உணவுன்றதை உறுதிப்படுத்த முடியும்.
ம்.
இதை தாண்டி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் மாவட்ட மாவட்ட ரீதியாக அங்கே இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாத்தையும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு செல்லும் பொழுது அங்கே வந்து பேச போகிறார். அப்போது இது ரொம்ப பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும்.
ஸோ இதெல்லாம் வச்சிருக்காரு டேட்டாவா.
நூறு சதவீதம் வச்சிருக்காரு சார். திமுக இன்னொரு பழக்கம் இருக்குது சார்.
வச்சுட்டு பத்திரமா அவருடைய சூட்கேஸ்ல வச்சுட்டு என்ன பிரயோஜனம் சார்? மக்கள் மத்தியில எடுத்து போடணும்ல சார்.
சார் நீங்கள் கமலஹாசன் முன்னக்கூட்டியே சரி நான் நீங்கள் சொல்கிறீங்களே, நான் உங்களுடைய பாயிண்ட்டுக்கு வரேனே.
கரெக்டு. ம். ம்.
மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்கணும்னு சொன்னது கமலஹாசன் தான் தெரியுமா, திமுக கிடையாது.
ம்.
அவங்க முத்தியில் அது ஏறவே இல்லை.
ம்.
முதல்ல திருட்டாங்களா, ஆட்டையை போட்டாச்சா, ஆட்டையை போட்டு இன்றைக்கி வந்து அதை தி கொடுத்துட்டீங்களா?
ம். ம்.
கொடுத்ததுக்கப்புறம் கமலஹாசன் மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்கல, அதாவது மாதம் ஆயிரம் ரூபான்னு சொல்ல மாதம் மாதம் பெண்களுக்கு உதவித்தொகை கொடுக்கணும்னு சொன்னது.
பெண்களுக்கு கொடுக்கறதுக்கு கொடுக்கணும்னு சொன்னாரு.
அதுலேருந்து மாதம் மாதம் எப்படி பத்தாயிரம் ரூபா அவங்களுக்கு உருவுறதுன்னு கண்டுபிடிச்சிட்டான் பாரு திமுக.
ம்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டு பத்தாயிரம் ரூபா உருவிட்டு இருக்கியா கரண்ட் பில்லேருந்து எல்லாத்துலேயும்.
சார் கரெக்டு சார். நான் என்ன சொல்றேன், நீங்க இந்த மாதிரியான திட்டங்களோ இந்த குறைகளோ எல்லாத்தையும் சொல்லி தான் நீங்க இது பண்ணணும்.
ம் ம்
சொன்னா எதிர்கட்சிக்காரன் ஆளுங்கட்சிக்காரன் எடுத்துப்பானா, நீங்க சொல்லாமையே எப்படி இருப்பீங்க?
சொல்லதான் போறோம், சொல்லதானே போறோம். இப்ப நான் சொல்றேன்ல,
தேர்தல் இன்னும் தேர்தல் இன்னும் எட்டு மாசத்துல தேர்தல் சார்.
எட்டு மாசம் இருக்குல்ல சார், எட்டு மாசத்துல ஒரு குழந்தைய பெற்றுக்கலாம் தெரியுமா?
எட்டு மாசம் தான் சார் இருக்கு சார். அதிமுக திமுகனா ஓகே சார், AIADMK DMK okay sir.
எட்டு மாசத்துல ஒரு புள்ளைய பெற்றுக்கலாம் சார். ம்
தவெக மாதிரியான புதிய கட்சி, முதல் முறை தேர்தல் களம் கண்ட கட்சிக்கு எட்டு மாசம் ஒண்ணுமே கிடையாது சார்.
<laughs> முதல் முறையாக தேர்தலை களங்கொண்ட கட்சிக்கு ஒன்றுமே கிடையாதுன்றீங்க.
ம்.
அந்த ரெண்டே வருஷத்துக்குள்ளே இன்னைக்கு ஒன்றரை கோடி உறுப்பினர் கையில் இருக்காங்க. நீங்கள் என்னமோ சாதாரணமாக பேசிட்டீங்க. எழுபது வருஷமா அவன் சேர்த்ததுக்கும் ரெண்டு வருஷத்துல நாங்கள் சேர்த்ததுக்குமான வித்தியாசம் தெரியுதா? இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு சார். யுகம் வந்து செய்திகளை கடத்தி கொண்டு போய் சேர்ப்பது என்பது ஆதி காலம் கிடையாது. போஸ்ட் அடித்து பேப்பர் அடித்து நீங்கள் கொண்டு போய் கொடுக்குறது, அந்த பேப்பர் ஒரு மாவட்டத்தில் போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு திமுக மொத்தமாக வாங்கி போட்டு எரிச்ச வரலாறுலாம் இருக்குது.
ம்.
புரியுதுங்களா? எங்களுக்கு அப்படி அவசியம் இல்லையா இன்றைக்கி?
கரெக்ட் சார். நீங்க ஆப்ல சேர்த்தரலாம் சார், ஆப்ல சேர்க்கலாம், நீங்க என்ன வேணா சேர்க்கலாம்.
ம் ஆப்பில் சேர்க்கறது இல்லை சார், ஆப் அடிக்க தான் சேர்க்குறோம்.
அதான் இது என்ன வேணா.
ஆ
ஆனா பூத்துல உட்காந்து அந்த வாக்காளன் வந்து அந்த ஓட்டு போடுற மொமெண்ட் வரைக்கும் ஓட்டு யாருக்கும் கிடையாது சார்.
ம் ம் ம்
அது வரைக்கும் ஒர்க் பண்ணணும் சார். அதுதான் அவங்க சொல்றாங்க, கட்டமைப்பே இல்லை.
ம்
கட்டமைப்பு இல்லாத ஒரு கட்சி எப்படி இதை பண்ண முடியுங்கிறது தான். நீங்க ஆப்ல சேர்த்துக்கலாம், நம்பரை காமிச்சுக்கலாம், ஒன்றரை கோடி ரெண்டு கோடின்னு என்ன வேணா காமிச்சுக்கலாம்.
ம் சரி, கட்டமைப்பு இல்லைன்ற இல்லை. ம் சொல்கிறது யார் இதை?
ஆனா பண்ணணும். எதிர் தரப்புல வைக்கிற விமர்சனம் அதுதானே சார்.
சரி, அவங்களுக்கு தான் ஆப். சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களுக்கு தான் ஆள் இல்லை. நீ ஜாலியாக இருந்துட்டு போக வேண்டியதான்.
ம்.
நீ ஏன் வந்து அந்த கட்சி வளரணும் கடந்து தனியாக து கடந்து துடியாக துடிக்கிற?
ம். ம்.
திமுகவை தான் கேட்குறேன். ஆள் இல்லைன்னு சொல்லிட்டேன். நீங்கள் என்ன இவரை வந்து தளபதி விஜய் என்ன seeman நினச்சிட்டிங்களா?
ம்.
இந்த கட்சி ரெண்டு கட்சியும் திராவிட கட்சி ரெண்டு கட்சியும் அழிக்க வந்திருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் போய் சசிகலா எடப்பாடியும் சேர்த்து வைக்கிறது குத்த வச்சு உட்கார்றது, என் தமிழினத்தை கொன்று குவித்த இந்த திமுகவுக்கு தான் முக்கிய பங்குன்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் போய் குத்த வச்சு உட்கார்றதுக்கு தளபதி விஜய் வரல களத்துக்கு.
ம்.
அவர் வந்தது மக்கள் பிரச்சனையை கேட்டு மக்களுக்கான ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவது, இங்கே கொள்ளையடிச்சு ஊழல் அடிச்சிருக்கக்கூடிய இந்த திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதுன்றதான். அப்போ அதை நோக்கி ஒரு தலைவனுக்கு தொலைநோக்கு திட்டத்தோடு தான் ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கு ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லிட்டா இவ்வளோ பேர் வருவாங்களா?
கரெக்ட்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Taste Daily. Taste the Daily.